கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் நானே என்று உரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தன் முகத்தை மூடிக்கொண்டார். ஆண்டவருடைய ஒளியையும் அந்த பிரசனத்தையும் பார்க்க முடியாம என்ன செஞ்சிட்டாரு? அப்படியே முகம் குப்புற விழுந்துட்டார் ஆண்டவருடைய சமூகத்துல. விழுந்துட்டு அவர் நிற்கும் போது ஆண்டவர் அவருக்கு பணியை கொடுக்கிறாரு. என்ன பணி? இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தக்கூடிய பணியை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அங்க ஏசாயாட்ட கேட்கிறாரு, என் பணியை செய்ய யார் போவான்னு கேட்கிறாரு. அப்ப ஏசாயா சொல்றாரு, நான் போறேன் ஆண்டவரேன்னு சொல்றாரு. அந்த நாளுல நம்ம கிட்ட என்ன இருக்கு, குற்றம் இருக்கு. ஆண்டவர் உங்களை எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்க இருக்கிறார். ஆண்டவர் அவரை நோக்கி அவரோட பணி செய்யறதுக்காக ஆண்டவர் வந்து அநேக ஆத்மாக்கள் சீர்கலைஞ்சு கிடக்குது, அநேக ஆத்மாக்கள் கிடக்குது. ஒவ்வொரு ஆத்மாக்களையும் விடுவிக்கிறதுக்காக ஆண்டவர் நம்மள பேர் சொல்லி அழைச்சிருக்கிறார். அப்போ நாம நம்ம பாவங்கள்ல இருந்து விடுதலை பெற்றாதான் மற்றவங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கிறதுக்கு நம்மளால சொல்ல முடியும். ஹல்லேலூயா. இந்த நாள்ல நம்ம என்ன பாவத்துல இருக்கிறோம்? கலாத்தியர் 5வது அதிகாரத்துல 19வது இறை வார்த்தையிலிருந்து, ஊனியல்பு செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காம வெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவையாகும். அப்போ இதுல கொடுக்கப்பட்ட இந்த இதுல நம்ம எந்த இதுல இருக்கிறோம்? நமக்குள்ள இருக்கிற அழுக்கு என்ன? நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன? நம்ம கிட்ட வந்து நம்ம சொல்லுவோம், நம்ம அது பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு. சிலை வழிபாடுனா நம்ம வந்துட்டு எது மேல ஆசைப்பட்டுட்டு ஆண்டவரை விட அதிகமா எது மேல ஆசைப்பட்டாலும் அது சிலை வழிபாடுதான். பில்லி சூனியம், பகைமை, முரட்டாட்டம் பிடிச்ச ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம இருக்கிறவங்க பில்லி சூனியத்துக்கு சமமானவங்க. பகைமை, பகை இல்லாதவங்க, நம்மள்ட்ட யார்ட்டையும் பகை இல்லாம இருக்கிறோமா? நம்ம ஆண்டவரோடு இருக்கிறோமா? யாருக்கிட்டையும் பிரச்சனை இல்லாம இருக்கிறோமா? அது நம்ம ஆராயணும். சண்டை போடாம இருக்கிறோமா? நம்ம குடும்பத்திலயும் சரி வெளியிலயும் சரி சண்டை போடாம இருக்கிறோமா? பொறாம குணம், அவங்க பாரு நம்ம ஜெபத்திலே இல்லப்பா, அவங்க எல்லாம் பாரு எவ்வளவு நல்லா இருக்கிறாங்க, அது சொல்றது பாவம். நம்ம பரிசுத்தமா இருந்தா ஆண்டவர் கூட உண்மையா இருக்கும்போது நிச்சயமா ஒரு நாள்ல ஒரு நாள் ஆண்டவர் உயர்த்துவார். நம்ம பொறாம குணம் இல்லாம இருக்கணும். அதே மாதிரி சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம். அப்போ குடிவெறியில இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா பாவங்களும், இந்த பாவங்கள் எல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா நம்ம யோசிக்கணும். நம்ம இந்த பாவத்துல எதுலயாச்சும் நம்ம சிக்கி இருக்கிறோமா? ஏதாச்சும் பாவங்கள் நமக்கு இருக்கா? ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நியமங்களுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறனா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நிமிஷம் நம்ம என்ன செய்யணும்? நம்ம உள்ளத்துல யோசிச்சு பார்க்கணும். இந்த ஊன் இழப்புக்குள்ள காரியத்துல நம்ம இருக்கிறோமா, இல்ல ஆண்டவருக்குரிய காரியத்துல நம்ம இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்குரிய காரியத்துல இருந்து நம்ம இல்லாம போனோம்னா ஆண்டவர் நமக்கு இப்ப நம்ம ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆனா அந்த நேரத்தை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத காரியங்களுக்குள்ள ஆண்டவருடைய காரியத்துக்கு கீழ்ப்படியாம நம்ம போயிட்டோம்னா ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு? நம்மளுடைய வார்த்தைகளையோ நம்மளையோ நம்மளை கேட்கவே மாட்டாரு. நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம வேணா வாயளவுல சொல்லிக்கலாம். ஆண்டவருக்குள்ள இருக்கும் பொழுது கண்டிப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பரிசுத்தமா இருக்கும்போது மட்டும்தான் ஆண்டவர் அவரோட காரியங்களை வெளிப்படுத்துவார், அபிஷேகத்துல நிரப்புவார், அவரோட கரம் பிடித்து வழி நடத்துவார். ஹல்லேலூயா. அதே மேல இணை சட்டம் 28 சொல்ற, உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு, நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகளை அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்பொழுது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு, அவருடைய காரியம் ஆண்டவர் பேசும்போது செவி கொடுக்கணும். நம்ம இறை வார்த்தையெல்லாம் நிறைய வார்த்தைகள் படிக்கிறோம், தியானிக்கிறோம். ஆனா அதை கேட்டு தியானம் பண்ணிட்டு அதன்படி நம்ம நடக்கணும். இப்போ ஒரு வசனம் சொல்லிட்டு அதை திருப்பி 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 சொல்றவங்க நிறைய பேர் இருக்கணும். அந்த மனப்பாடம் பண்றோம், எல்லாம் செய்யறோம். ஆனா அதன்படி நம்ம நடக்கிறோமா? ஆண்டவர் கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோமா? இந்த நேரத்துல நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஒரு நிமிடம், ஆண்டவரே உமது குரலுக்கு செவி சாய்க்க, உமது பிள்ளைகளாக வாழ, உமது சமூகத்தில் நிலைத்து நிற்க எங்களுக்கு ஆற்றலை தாங்கப்பா, பெலனை தாங்கப்பான்னு சொல்லி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி செபிக்கலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஷலரபர்பிக்கரந்தரலபரிபிரிபிரிபிக்கரத்தூலரபரபரபரபரஷகுரந்தரலப. இயேசுவே, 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 இயேசுவே. அப்பா அப்பா, மோசேவை முள்செடி நடுவில் பேசின தேவன் அப்பா, இந்த நாளில் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரும் பேசும்படியாக, உமது குரலை கேட்கும்படியாக ஆண்டவரே எங்களுக்குள் அப்பா உமது குரலை கேட்க முடியாத அளவிற்கு தடையாய் இருக்கிற எல்லா குற்றம் குறைகள் பாவங்களை எல்லாம் ஆண்டவரே அப்பா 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 உமது தூய ரத்தம், பரிசுத்த ரத்தம் ஆண்டவரே அப்பா உமது பரிசுத்த அக்னியில எரித்து போடுங்க ஆண்டவரே, அப்பா எரித்து போடுங்க ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிற, ஒப்பு கொடுக்கிற, ஒப்பு கொடுக்கிற உமது பரிசுத்த ரத்தத்தினால் கழுவுங்க, கழுவுங்க, கழுவுங்க ஆண்டவரே. தூய அக்னியினால் எரித்து போடுங்க ஆண்டவரே, அப்பா தூய அக்னியினால் எரித்து போடுங்க, எரித்து போடுங்க, எரித்து போடுங்க ஆண்டவரே. எங்களை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற, ஒப்பு கொடுக்கிற, ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா அப்பா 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 உமது தூய ரத்தத்தினால் கழுவி ஆண்டவரே, பரிசுத்த அக்னியினால் எல்லாத்தையுமே முறியடித்து போட்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ தேவன் கிருபை செய்வதற்காக நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. மத்தேயுவின் நற்செய்தி 3வது அதிகாரம் ஷபரபரபரமா 11வது இறைவார்த்தை. நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன். எனக்கு பின் ஒருவர் வருகின்றார், அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதியடிகளை தூக்கி செல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர் யோவான் சொல்றாரு, நான் தண்ணீரால உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிற, மனம் மாறும்படியாக நான் தண்ணீரால தான் திருமுழுக்கு கொடுக்கிறேன். ஆனா எனக்கு பின்னாடி வருகிறவர் என்ன செய்யறாரு? தூய ஆவி என்னும் நெருப்பினால், நெருப்பு அக்னினால் வந்து அபிஷேகம் பண்ணுவார் சொல்கிறார்.
அப்போ இந்த அக்னி அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். நமக்குள்ள என்ன தீமை இருந்தாலும் சரி, என்ன பாவங்கள் இருந்தாலும் சரி, அக்னி அபிஷேகத்தை கேட்டு, ஆண்டவரே இதெல்லாம் என்னால விட முடியலப்பா, இந்த பாவத்தை என்னால விட முடியல, இதை கடந்து போக முடியல, ஆண்டவரே உங்க தூய ரத்தத்தினால, ஆண்டவரே உங்க தூய அக்னினால, அந்த பரிசுத்த அக்னினால எங்களுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையுமே எரித்து போடுங்க அப்படி நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா ஆண்டவர் என்ன செய்வாரு? எல்லாத்தையுமே எரித்து போட்டு ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அதே போல மூணாவது அதிகாரத்துல ஆறாவது இறைவார்த்தை, அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். பாவங்களை அறிக்கையிட்டு. இப்ப பாவ சங்கீதம்ங்கிற ஒரு அருள் சாதனம் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கான். அப்ப அந்த அருள் சாதனம் நம்ம திருச்சபை கொடுத்த அந்த அருள் சாதனத்தை நம்ம பயன்படுத்தணும். பாவ சங்கீதம் சொல்லும் பொழுது நான் தான் டைரக்டா சொல்லிட்டேன்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம பாவத்துக்கு மேல பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சு பாவத்துக்கு அடிமையாகி போயிருவோம். நம்ம என்னதான் குருவானவங்க வந்து என்ன சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க அந்த பாவ சங்கீத தொட்டியில வந்து உட்காரும் பொழுது இயேசுவா மாறிடுவாங்க. அதே மாதிரி திருப்பலி நிறைவேற்ற அந்த அங்கிய போட்டுட்டு அந்த திருப்பலி மேடையில நிக்கும் பொழுது அவங்க இயேசுவா மாறுறாங்க. இயேசுவா மாறிதான் அந்த திருப்பலியை நடத்துறாங்க. அப்ப அந்த திருப்பலியில ஒவ்வொரு காரியமும் அந்த இடத்துல நடத்தும் பொழுது அந்த எழுநேற்ற டைம்ல எல்லாம் அந்த அப்பத்தை எடுத்து அந்த ஆண்டவரை உயிருள்ள தேவனை எடுத்து காமிக்கும் பொழுதெல்லாம் அவங்க இயேசுவா மாறி செய்யக்கூடிய ஒரு காரியம். நம்ம யாரையுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம், யாரையும் குறை சொல்ல வேணாம். அவருக்கு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம யாரையும் தீர்ப்பிட வேணாம். ஏன்னா ஒருத்தரை நோக்கி தீர்ப்பிட செஞ்சு கையை நீட்டும் பொழுது மித்த அத்தனை விரலும் நம்மளை நோக்கி இருக்கும். ஒரு விரல் தான் அவங்கள நோக்கி இருக்கும், 1 2 விரல், மித்த 3 விரல் நம்மளை பார்த்து இருக்கும். அதனால தயவு செஞ்சு இந்த நாளெல்லாம் நல்ல பாவ சக்ஷனை செய்யுங்க. இந்த வருஷத்துல வந்து ஆண்டவர் நம்மளை நல்லா வழி நடத்திருக்கிறார். இந்த 11வது மாசம் முடித்து 12வது மாசத்துக்குள்ள நம்ம அடியெடுத்து வைக்க போறோம். கிறிஸ்து பிறப்புக்குள் ஒட்டி நம்ம போயிட்டு இருக்கிறோம். நம்ம கிறிஸ்துவை உள்ளத்தில் பிறக்க வைக்க, கிறிஸ்துவோடு இணைந்து வாழ இந்த நாள்ல நம்ம என்ன செய்ய, நமக்குள்ள இருக்கிற குற்றம் குறைகள் பாவங்கள் எல்லாவற்றையும் நல்ல ஆண்டவர்கிட்ட சொல்லி நல்ல ஒரு பாவ சங்கீதம், நல்ல ஒரு பாவ சங்கீதம், போலியான பாவ சங்கீதம் இல்ல. நீங்க என்ன செய்யுங்க, அந்த 10 கட்டளைகள் எடுத்து கையில வச்சுக்கோங்க. 10 கட்டளையும் எடுத்து வச்சுட்டு அந்த 10 கட்டளையிலையும் ஒண்ணு ஒண்ணா வாசிச்சு வாசிச்சுட்டு வரும் பொழுது நம்மளுடைய பாவங்களை குறிச்சு ஆண்டவர் பேச ஆரம்பிப்பார். நற்கருணையில போய் உட்காந்துட்டு அந்த 10 கட்டளையும் வாசிங்க. வாசிச்சு வாசிச்சுட்டு ஒவ்வொரு பாவத்தையா நோட் பண்ணி நம்ம எடுத்துட்டு நல்லா ஒரு பாவ சங்கீதம் செய்யறோம். நம்ம 10 கட்டளையை வாசிச்சுட்டு அதை நோட் பண்ணும்போதே நமக்கு ஒரு லிஸ்ட் வந்துரும். அதை வாசிச்சு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் நல்ல ஒரு பாவ சங்கீதம் செய்யுங்க. இந்த வருஷத்துல ஆண்டவர் இந்த வருஷம் முடிவுல உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நல்ல ஒரு கிஃப்ட் வச்சிருப்பார். நீங்க போய் நல்ல ஒரு பாவ சங்கீதம் செய்யுங்க.
தயவு செஞ்சு பாவத்தை எழுதி பாவசங்கீனம் செஞ்சு முடிச்ச கையோடனே அந்த பேப்பரை துக்கு நூறா அந்த ஸ்பாட்லயே கிழிச்சு போட்டுருங்க. தயவு செய்து பைபிள்ல வைக்கிறதோ இல்ல மறந்து கையில எடுத்துட்டு போறதோ வேலையே வைக்காதீங்க. இப்போ பாவசங்கீனம் பண்ண போறீங்கன்னா மட்டும் போய் நற்கருணையில உட்காந்து ஃபாதர் வந்து ரெடியா இருக்காரு பாவசங்கீனத்துக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தா மட்டும் கரெக்டா உட்காந்து அந்த நற்கருணையில உட்காந்து எழுதி எடுத்துட்டு உடனே பாவசங்கீனம் படைந்துட்டு அடுத்த செகண்ட் அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுருங்க. யாரும் பாக்குறதுக்கோ யாரும் எடுக்கிறதுக்கோ இடம் கொடுக்காதீங்க. ஹல்லேலூயா. நம்ம சிஸ்டர் சொன்னாங்க, நான் எழுதி வச்சேன் உங்களை பிரச்சனை இதெல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு இப்ப எழுதி வச்சு எடுத்தாதான் நம்ம அங்க போகும்போது நம்ம பாவத்தை சொல்லும் போது முழுமையா அந்த பாவத்தை நம்மளால ஒப்பு கொடுக்க முடியாது. ஒரு பாவம் சொல்லுவோம், ஒரு பாவத்தை மறந்துட்டு வந்துருவோம். இப்ப நான் பாவசங்கீனம் செய்ய போறேன்னா போய் நற்கருணையில போய் உட்காந்து அந்த 10 கட்டளையை வாசிச்சு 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 எழுதுறது இல்லாம நம்ம இன்னும் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம எத்தனை நாளைக்கு முன்னாடி பாவசங்கீதம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் பாவசங்கீதத்துக்குள்ளதெல்லாம் எழுதிட்டு ஃபாதர் முன்னாடி போய் நல்லா பாவசங்கீதம் செஞ்சுட்டு அங்க ஏந்திரிச்சிட்டு வரும்போது அவர் சொல்லுவார் என்ன செய்யணும்னு சொல்ல, அருள் நிறைந்த மாதிரியோ நம்மகிட்ட என்ன சொல்ல சொல்றாரோ அதை சொல்ல போறதுக்கு முன்னாடி அதை தூள் தூளா கிழிச்சு தூக்கி போட்டுட்டு அதை சொல்லி முடிச்சுட்டு வெளியில வந்துருவேன். நீங்க எப்ப பாவத்தை எழுதி எடுத்துட்டு போய் அங்க முடிச்சுட்டு கிழிக்கிறீங்களோ அப்பவே அந்த பாவம் மன்னிக்கப்படும். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல நல்ல ஒரு பாவ சங்கீதம் நம்ம செய்வோம். செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மளை பிரியமாய் இந்த வருஷத்துல ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். 1 அரசர்கள் 18வது அதிகாரம் 21வது இறைவார்த்தை. எலியா மக்கள் அனைவர் முன் சென்று, எத்தனை நாள் இரு மனதராய் தத்தளித்துக் கொண்டிருக்க போகிறீர்கள்? ஆண்டவர் தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தான் என்றால் அவர் பின்னே செல்லுங்கள். அரசர் எலியா சொல்றாரு, எத்தனை நாளைக்குப்பா இரு மனசா தத்தளிச்சிட்டு இருப்பீங்க, ஆண்டவர்கிட்ட வாங்க. அப்போ ஆண்டவர் வேணும்னா ஆண்டவர்கிட்ட வாங்க, நீங்க பாகால் தான் வேணும்னா பாகால் பின்னாடியே போயிருங்க அப்படிங்கிறாரு. அதுல வந்து சொல்றாங்க, ஒண்ணு அனலாரு இல்லைன்னா குளிராரு, இல்லாட்டினா ஆண்டவர் என்ன செஞ்சிருவாரு, வாந்தி பண்ணி போட்டுருவார், கக்கி போட்டுருவார். அப்ப கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவர்கிட்ட இருக்கிறோமா இல்ல இரு மனதராய் இருக்கிறோமான்னு சொல்லி இந்த நேரத்துல இது பண்ணலாம். ஏன்னா நம்ம ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைங்க வந்து நிறைய பேர் நிறைய பாவங்கள்ல இருக்கிறோம். எப்படின்னா ஜாதகம் பாக்குறதுல இருந்து, நாள் பாக்குறதுல இருந்து, நட்சத்திரங்கள் பாக்குறதுல இருந்து, பூசை கூட அந்த டைமிங் வந்து நம்ம தான் பிக்ஸ் பண்ணி இந்த டைம்ல நடக்கணும்னு சொல்லி நம்ம சொல்றோம். 5 நிமிஷம் முன்ன கிடையாது, நல்ல நேரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் கிடையாது, நம்மளே பிக்ஸ் பண்ணி சொல்லிடுவோம். அப்போ நம்ம கிறிஸ்தவ மக்களா வாழ்ந்திருந்து இந்த மாதிரி செய்யும் பொழுது ஆண்டவருக்கு அருவருப்பான காரியங்கள்.
தேவன் படைத்த எல்லா நாளும் எல்லா நேரமும் நல்ல நேரம். நம்ம எந்த இடத்துல தவறு இருக்கிறோம், நம்ம என்ன பாவத்துல இருக்கிறோம், ஏதோ ஆண்டவர் சொல்றாரு, ஒண்ணு ஆண்டவரை நம்பி வா, இல்ல பாகால் தான் தேவனா, இல்ல மத்ததான் உன்னால பண்ண முடியும்னா நீ அப்படி போயிருங்கிறாரு. சொல்லும்போது அவர் சொல்ற, அப்பொழுது எலியா மக்களிடம், ஆண்டவரின் திருவாக்கினருள் நான் ஒருவன் தான் எஞ்சிருக்கிறேன், ஆண்டவர் திருவாக்குல நான் ஒருத்தன் தான் எஞ்சிருக்கேன். ஆனா பாகாலோட இறைவாக்கினர் 450 பேர் இருக்கிறாங்க, 450 பேர் இருக்கிறாங்க. இவங்க மத்தியில மெய்யான தேவன் யாருன்னு சொல்லி நான் மெய்ப்பிக்கிறேன், 2 காளைங்களை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, ஒரு காளையை நீ எடுத்துக்கோ, முதல்ல நீங்க தான் நிறைய பேர் இருக்கிறீங்க, நீங்களே பலிபீடத்துக்கு போங்க, நீங்க என்ன செய்யணுமோ நீங்க செஞ்சுக்கோங்க அந்த காளைய. ஆனா நான் நெருப்பு பத்த வைக்க மாட்டேன், நீங்க என்ன செய்யணும், நெருப்பு பத்த வைக்காம உங்க கடவுளை கூப்பிட்டு அதை எரிச்சு போடணும். நானும் அப்படிதான், நான் என் நெருப்பு பத்த வைக்க மாட்டேன், நான் என் தேவனை கூப்பிட்டு இதை எரிச்சு போடுவேன்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் வைக்கிறாரு அந்த இடத்துல. உடனே இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த மாட்டை கொண்டு வந்து வச்சுட்டு என்ன செய்யறாங்க, அவங்க அவங்க கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, அந்த காளைய வச்சுட்டு வேண்டுறாங்க, நீ வாப்பா நீ வாப்பா வாப்பான்னு காலை முதலா கத்திட்டு கிடக்குறாங்க. அப்போ அதே இதுல 27வது இறைவார்த்தை, நண்பகல் ஆயிற்று, எலியா அவர்களை கேலி செய்ய ஆரம்பிச்சிட்டார். எலியா கேலி செய்யறார், இன்னும் உரத்த குரலில் கத்துங்கள், அவன் ஒரு தெய்வம், அவன் ஒருவேளை அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம், அவன் ஆழ்ந்த சிந்தனையில இருக்கலாம், இல்லைன்னா ஒதுக்குப்புறம் போயிருக்கலாம். ஒதுக்குப்புறம்னா உங்களுக்கு தெரியும், அது மாதிரி போயிருக்கலாம், அல்லது பயணம் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது தூங்கி கொண்டிருக்கலாம். ஏதோ ஒண்ணு அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன் விழுத்து ஏந்திரிக்கிறதுக்கு கூட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அதை பத்தி கேலி செஞ்சு பேசிட்டு வர்றாரு எலியா. எத்தனை தீர்க்க தரிசிங்க இருக்கிறாங்க, 450 பேருக்கும் 450 பேருக்கு மத்தியில இவர் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, அந்த மக்கள் முன்னாடி பேசிட்டு இருக்காரு, ஒருத்தரா நின்னு பேசிட்டு இருக்காரு. ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையில என் தேவன் என்னை காப்பாற்றுவார், அவரோட காரியம் மகிமைப்படுறதுக்காக அவங்க நிக்கிறாரு. நின்னு சொல்லி கொஞ்சம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்க, இன்னும் கத்துறாங்க. கத்து கத்துன்னு கத்துறது மட்டும் இல்ல, தான் உடம்புல என்ன செய்யறாங்க, வாளால கீறிக்கிறாங்க, வேலால குத்திக்கிறாங்க, ரத்தம் அது பேசாம போகுது. அப்படி கீறிக்கொண்டு கத்தி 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 கத்தியும் சாயங்கால நேரம் ஆயிடுச்சு, மாலை நேரம் ஆகியும் ஒண்ணுமே நடக்கல. அப்போது எலியா சொல்றாரு மக்களை நோக்கி, என்ன அருகில வாங்க, அவ்வளவுதான், அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, நீங்க என்ன அருகில வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவர் சொல்றாரு. உடனே எலியா இடிந்து கிடந்து கிடக்குற ஆண்டவருடைய இடிந்து கிடக்குற இடம், அந்த இடத்துல வந்து என்ன செய்யறாரு, பலிபீடத்தை செப்பனிட்டார். பலிபீடத்தை அவர் என்ன செய்யறாரு, சரி செய்யறாரு.
அப்ப இந்த நாளில ஆண்டவர் இருக்க வேண்டிய இல்லமா நம்ம உள்ளத்துல நம்ம எந்த விஷயத்துல இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறோம்? அந்த இடத்துல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம்? துன்பத்திலையா, வீட்டோட கஷ்டமா, இல்ல ஏதோ பாவத்தின் அடிமைத்தனையா, இல்ல உள்மன காயங்களா, இல்ல அவங்க அப்படி பேசிட்டாங்களேன்ற ஒரு எண்ணமா, நெடுநாள் விண்ணப்பமா, எதுவா இருந்தாலும் இந்த நேரத்துல ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, ஆண்டவரே உங்க அக்கினினால எரிச்சு போட்டுருங்கப்பா, எனக்கு இது வேண்டாம் ஆண்டவரே, நீங்க அக்கினினால் எரிங்க. அந்த நாளில வந்து என் உள்ளத்துல இருக்க என் ஆண்டவருடைய பலிபீடம் செப்பனிடப்படணும். நம்ம உள்ளத்துல ஆண்டவர் வசித்து கொண்டு இருக்கிறார், நம்ம உள்ளத்துல அவர் இருக்கிறார், பேசி கொண்டு இருக்கிறார். நம்ம தினந்தோறும் நற்கருணையில போய் திருப்பலியில போய் நற்கருணை உட்கொள்றோம், ஆண்டவரை உட்கொள்றோம். உட்கொள்ளும் போது ஆண்டவர் நம்ம உள்ளத்துல வந்து இருக்கிறார். நம்ம வந்துட்டு திருவிவிலியம் வாசிக்க வாசிக்க இறை வார்த்தை வார்த்தையினாலதான் படைக்கிறார். வார்த்தை வந்து ஏசப்பா வந்து நம்ம உள்ளத்துல வந்து தங்கும் பொழுது வார்த்தையான தேவனை நம்ம சுமக்கிறோம். நம்ம வந்துட்டு நற்கருணை மூலியமாவும் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவரை உள்ளத்துல வச்சுட்டா அந்த உள்ளத்துல தேவையில்லாதெல்லாம் போட்டு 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 வச்சிருந்தா எப்படி இயேசு சாமியால கிரியை செய்ய முடியும்? எப்படி அவர் நாம மகிமைப்படியும்? எலியா அவ்வளவு தைரியமா சொல்றாரு பாருங்க, அவ்வளவு பேருக்கு முன்னாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த மெய்யான தேவன் மெய்ப்பிக்க வந்து நிக்கிறாரு. 450 பாகால்கள் அவர்களுடைய தீர்க்கதரிசி நிக்கிறாங்க. 450 பேர் சேர்ந்து அவர் என்ன ஆவாரு? இருந்தாலும் கூட ஆண்டவர் இருக்கிறான்னு சொல்லி அந்த இடத்துல போய் தைரியமா நிக்கிறாரு. நின்னு சொல்றாரு, நான் இதை செய்யறேன்னு சொல்லி வச்சு நிக்கிறாரு. இந்த நாளில நம்ம ஏன் அந்த தைரியமா ஆண்டவர் நாமத்தை மகிமைப்பட ஏன் நம்மளால நல்லா ஜெபிக்க முடியல? நம்ம ஏன் வைராக்கியமா நிக்க முடியல ஆண்டவருக்குள்ள? கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரி, இந்த நிலையில நம்மளை ஒப்பு கொடுப்போம். நம்ம ஒப்பு கொடுக்க நம்ம கூட இருக்கிற வேண்டாததெல்லாம் ஆண்டவரை எடுத்து போடுங்க. ஆண்டவரே, எலியா போல நான் நிக்கணும் ஆண்டவரே, மோசையா போல நிக்கணும் ஆண்டவரே, இந்த நாளில வந்து ஏசாயாவை தொட்டது போல என்ன தொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமூகத்துல எழுந்து நிக்கணும். அவர் என்ன செய்யறாரு? அந்த 12 கோத்திரத்தின்படி அந்த 12 கற்களை வைத்து அந்த பலிபீடத்தை கட்டிட்டு அந்த மாடை அப்படியே அந்த காளைய சன்ன சன்னமா வெட்டி அதுல அடுக்கிறாரு. அப்போ நம்ம கிட்ட இருக்க பாவங்களை எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்கணும் ஆண்டவர்கிட்ட. நம்மளுடைய எல்லா பாவங்களையும் ஒரு துள்ளி கூட இல்லாம எல்லாத்தையும் எடுத்து ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். அதே போல 4 குடம் தண்ணி, 4 4 குடம் தண்ணி 3 தரக்க ஊத்தப்படுது. 4 நாள் தண்ணி அந்த விறகு அடுக்கி வச்சு அந்த இது பண்ணிட்டு அந்த இதெல்லாம் அந்த இடத்துல வந்துட்டு அந்த கறி அப்படியே வெட்டி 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 அந்த காளையை நிரப்பி வச்சிருக்கிறாங்க. அதுல நான் ஒரு 12 குடம் தண்ணியை ஊத்துறாங்க. 3 தரக்க 4 4 குடமா ஊத்தி வரப்பு வாய்க்கால் மாதிரி வெட்டி தண்ணி ரத்தமுமா அந்த இடத்துல அப்படியே நிக்குது அந்த இடம்.
அப்ப எவ்வளவு ஈரமா இருந்திருக்கும் மாலை நேரம். மாலை நேரத்துல அது எவ்வளவு ஈரமா அப்படியே சத சதன்னு இருந்திருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த நேரத்துல அவர் வேண்டிக்கிறாரு, நீரே கடவுளாகிய ஆண்டவர். அதுலேயே 37வது இறைவார்த்தை, நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனதை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும். இந்த மக்கள் இங்க வந்து நிக்கிறாங்க இல்லையா, அந்த மக்களும் அறியும்படி, இந்த ஜனங்கள் அறியும்படி எனக்கு பதில் தாருன்னு சொல்லி எலியா ஜெபிக்கிறாரு. உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரி பொருட்களையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டரித்து வாய்க்கால் நீரையும் வற்ற செய்தது. ஆமீன். அந்த நெருப்பு வந்து முற்றிலும் எல்லாத்தையும் எரித்து போட்டுருச்சு. ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பட்சித்து போட்டது. பரத்திலிருந்த அக்னி, ஆண்டவரின் அக்னி, பரிசுத்தரின் அக்னி வந்து இறங்கி எல்லாத்தையும் எரித்து போட்டதுக்குமே அந்த ஜனங்கள்லாம் என்ன செஞ்சாங்க? அதை பார்த்து ஆண்டவர் மக்கள் அனைவரும் முகம் குப்புற விழுந்து ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர். எல்லாருமே அந்த அதிசயத்தை பார்த்ததுமே ஆண்டவர் சொல்லி முகம் குப்புற விழுந்துட்டாங்களாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில நம்மளை பார்க்கும்போது மக்கள் என்ன சொல்றாங்க? நம்ம கிறிஸ்தவ மக்கள், நம்ம ஆண்டவரை சுமந்து கொண்டு போகிற பிள்ளைங்க நம்மளை பார்த்துட்டு எப்படி சொல்றாங்க? அப்பா இவங்களை பார்த்தா இவங்க ஆண்டவருக்குள்ள இருக்கிறாங்கப்பா, இவங்க நல்லவங்கப்பா, அப்பா எவ்வளவு நல்ல இதா பண்றாங்க, பொறுமையா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களா? இல்ல இவங்க அப்பா இவங்ககிட்ட போனோம்னா அவ்வளவுதான், இவங்க வாயில விழுந்தோம்னா அவ்வளவுதான், இவங்க என்ன பேசுவாங்கன்னே தெரியாதுப்பான்னு பயப்படுறாங்களா? நம்ம எந்த சூழ்நிலையில இப்ப நம்ம இருக்கிறோம்? நம்மளை கண்டு அஞ்சுகிறவங்களா இருக்கிறாங்களா? நமக்குள்ள ஏசப்பாவை இருக்கிறத பிறர் காணும்படி நம்ம நடக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில நடைமுறையில ஏசப்பாவை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோமா? நம்ம எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல நிக்கிறோம்? ஆண்டு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய கண் பார்வை ஒருத்தவங்களை பார்க்கும்போது ஏளனத்தோட பாக்குறோமா, இல்ல பரிவோட பாக்குறோமா, கருணையோட பாக்குறோமா? ஒருத்தவங்க சில பேர்லாம் அந்த பார்க்கும் போதே நமக்கு பயமா இருக்கும், அப்படியே உற்று பாக்குற ஒரு பார்வை. நம்ம கிட்ட அந்த மாதிரி கெட்ட பார்வை இருக்குதா? நம்மளுடைய தோற்றங்கள், நம்மளோட நடைமுறைகள், நம்ம நாவில வர ஒவ்வொரு வார்த்தைகள், நம்மளோட செய்கைகள், நன்மை செய்யும் செய்யாமல் இருப்பது பாவம். நம்ம நன்மை செய்யாம எந்த இடத்துல நிக்கிறோம்? ஆண்டவருடைய காரியத்துல நம்ம எந்த இடத்துல நன்மை செய்யாம இருக்கிறோம்? நமக்குன்னு ஆண்டவர் ஒரு தலையான பொறுப்பு கொடுத்திருக்காரு, ஜெபிக்கக்கூடிய பொறுப்பை நமக்கு கொடுத்திருக்காரு. நிறைய பேத்துக்கு ஜெபிக்கக்கூடிய ஒரு வல்லமையை கொடுத்திருக்காரு. நம்ம பரிந்துரை செய்யறோமா?
மற்றவருக்காக ஜெபிக்கிறோமா? எத்தனையோ ஆத்மாக்கள் அழிந்து திரிந்து கொண்டு இருக்கிறது. எத்தனையோ வாலிப பிள்ளைகள் கெட்டு சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. நம்ம ஜெபிக்கிறோமா? ஆண்டவர் அக்னியா இறங்குவேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த மக்கள் மனம் மாறும்படியாக பரத்திலிருந்து ஒரு அக்னி எலியா ஜெபித்த மாத்திரம் இறங்கினது. ஏன் நம்ம ஜெபிக்கும் போது இறங்கல? நம்ம ஜெபிக்கும் போது அக்னி இறங்கணும், ஃபயரா மாறணும். நம்ம ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையாகவும் ஆண்டவருக்குள்ள வழி நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். ஒவ்வொரு வாலிப பிள்ளைங்க, ஒவ்வொரு குடும்பம் பாருங்க, எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சு போய் கிடக்குது. கோர்ட்டு கேஸ் நடக்கிற பிள்ளைங்க, திருமணமாகி நிறைய பேர் அலக்கழிக்கப்பட்டிருக்கிறாங்க. எத்தனை பிள்ளைங்க கணவரோடு வாழாம, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும் வேத வசனம் சொல்லி இருக்குது. எவ்வளவு பிரிவின் ஆவிகள், எத்தனை குடும்பம் பிரிஞ்சு கிடக்குது, எத்தனை குடும்பம் தடுமாறி போய் கிடக்குது. மனைவி பிள்ளைங்க ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பையன்க விட்டுட்டு வந்த பசங்க வேற ஒரு பெண்ணோட இருக்கிறாங்க. அதே மாதிரி கணவனை விட்டுட்டு வந்த பிள்ளைங்க வேற ஒரு ஆடவனோட இருக்கிறது. இந்த நாளில உபச்சார ஆவிகள் சீர்கட்டு போய் கிடக்குது. கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம கையில நாளைக்கு நம்ம மேல போகும்போது உனக்கு இந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறனே, நீ என்ன செஞ்சேன்னு ஆண்டவர் கேட்பார். கிறிஸ்தவராக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த கடமை இருக்கு. நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சீர்படுத்தணும். நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்க, நம்ம என்ன சொந்தக்காரவங்கள்ட்ட இருக்கிற பிள்ளைங்க, நிறைய பிள்ளைங்க, நம்ம பங்குல இருக்க வாலிப பிள்ளைங்க, எவ்வளவு பிள்ளைங்க, எவ்வளவு குடும்பங்கள், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. பாவத்துக்கு அடிமையாகி நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற குடும்பங்க பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. உள்மன காயத்துல இருக்கவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. கட்டுகளாலும் அப்போ தீய ஆவியில பிடிப்பட்டு கிடக்கிற ஆத்மாக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. பிசாசு கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிறான் ஆத்மாக்கள் எல்லாம். நிறைய ஆத்மாக்கள் பிசாசு கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிறான். அவன் கையில இருக்கு நம்ம அந்த பிசாசு கையில இருந்து அந்த ஆத்மாக்களை பிடுங்கணும். நம்ம குடும்பத்துல இருக்க ஆத்மாக்களை நம்ம பிடுங்க ஆண்டவர் பாதத்துல கொடுக்கணும். நம்ம ஆத்மாவை முதல்ல பாதுகாத்து கொள்ளணும். அக்னி தேவை, பரிசுத்த அக்னி தேவை, இயேசுவின் அக்னி தேவை. பரத்திலிருந்து இறங்குன அந்த அக்னி நமக்கு தேவை. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்துல எல்லாருமே முழந்தாள் படியிட்டு நமக்கு ஒரு அக்னி வேணும். நம்ம குடும்பத்துல அக்னி வேணும். நம்ம பிள்ளைங்க மத்தியில வேணும், நம்ம மத்தியில வேணும், நம்ம தாய் திருச்சபையில வேணும், நம்ம பங்குல வேணும், நம்மளை சுற்றி இருக்கிற இன மக்கள் மத்தியில வேணும், நம்ம குடும்பங்கள்ல வேணும்னு சொல்லி ஜெபிக்கலாமா? எல்லாரும் முழந்தாள் படிட்டு இந்த நாள்ல குடும்பத்துல அநேக விண்ணப்பங்களோட கூட வந்திருப்பீங்க. நிறைய கட்டுகள், பாடுகள், இரவில் உறக்கம் இல்லாத சூழ்நிலை, எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க.
என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஆண்டவரே நான் இருந்த வண்ணமாக உமது சமூகத்தில் வந்திருக்கிறேன் ராஜா. எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அரசரை ரீஷா தரல ரபர் விக்கரம் தரல ரப ஓஷல ரபர் விக்கர தூர ரபர் பர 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 ப. இயேசுவே, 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 இயேசுவே. முச்சலி நடுவில் ஆண்டவரே அப்பா மோசேக்கு காட்சி கொடுத்த தேவனே அல்லேலூயா. நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். உன் காலணியை கழட்டி விட்டு வா என்று சொன்னீரே அப்பா. இந்த நாளில் எங்களுக்குள்ள குற்றம் குறைகள் பாவங்கள் எல்லாம் நீர் எடுத்து மாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா நாங்கள் பாவம் செய்து விட்டு பாவம் என்னவென்று அறியாமல் இருக்கிறோம் சுவாமி. அப்பா அந்த பாவத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்க தேவன் கிருபை செய்ய ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் தேவன் எடுத்து மாற்றுவீராக. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. அப்பா, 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 எங்களுடைய குற்றம் குறைகள் பாவங்கள் எல்லாம் அந்த அக்னியினால் சுட்டெரிங்க ஆண்டவரே. அப்பா பிறரை ஏளனத்தோடு பார்த்த இந்த பார்வையை ஒப்பு கொடுக்கிறார் ராஜா.